வணக்கம் friends, welcome back to Mom and Daughters vlog. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ரொம்ப சின்ன vlog தான். இன்றைக்கி நாங்கள் வந்து ஹாசி தானுவோட ஸ்டடி டேபிளுக்காக சேர்ஸ் வாங்கலான்னு ஒரு சில ஷாப்ஸில் போய் தேடுறதுக்காக போயிருந்தோம். இது வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சமோசா ஜிலேபி சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட்டு ஹாசிக்கு பர்த்டே வர்றதுனால அவளுக்கு ட்ரெஸ் எடுக்கலான்னு ஜூடியோ போயிருந்தோம். அங்கே போய் நிறைய ட்ரெஸ் எல்லாம் பார்த்தோம். பட் அவளுக்கு எதுவுமே வந்து செட் ஆகலை. ஸோ அங்கேருந்து ட்ரெஸ் எதுவுமே எடுக்காமல் நெக்ஸ்ட்டு ஃபஸ்ட் க்ரைக்கு போனோம். எங்கேயும் பார்த்தோம், அந்தளவுக்கு இங்கேயும் எதுவுமே செட் ஆகலை. சரி நெக்ஸ்ட்டு சேர்ஸ் பார்க்கலாம். அடுத்ததாக உட்டன் ஸ்ட்ரீட் ஃபர்னிச்சர் ஷாப்புக்கு போயிருந்தோம். அங்கேயும் தேடி பார்த்தேன். ஸோ சேர்ஸ் அங்கேயும் நாங்கள் நினச்ச மாதிரி கிடைக்கல. அதுக்கப்புறமா வந்து சரி ஓகே டாய் ஷாப்புக்கு போய் தான் வந்து ஹாசிக்கு ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி. இந்த முறை எதுவுமே சர்ப்ரைஸ் கிஃப்ட்டு இல்லை ஹாசினிக்கு. ஸோ எல்லாமே சரி ஓகே அவளை வச்சே வாங்கலாம் அப்படின்னு நானும் தானும் டிசைட் பண்ணி தான் அங்கே போய் அவளுக்கு பிடிச்சதே எதனா வாங்கலாம் அப்படின்னு. ஸோ ரெண்டு பேருமே சேர்ந்து ஃபைனலாக வந்து பிஸ்னஸ் போர்ட் கேம் தான் செலக்ட் பண்ணாங்க. அதை தான் வாங்கினாங்க. வெறும் அதை மட்டும் வாங்கிட்டு மீதியெல்லாம் ஜஸ்ட் விண்டோ ஷாப் பண்ணிட்டோம்.
இப்போ காமிக்க
எதுக்கு இது?
த்ரீ ஹண்ட்ரட் டுவெண்ட்டி நைன் தான்மா பனானா.
என்னது அசி அது?
டாய் ஷாப்லேருந்து அடுத்ததாக நாங்கள் வந்து ஹோம் டவுனுக்கு போயிருந்தோம். அங்கே போனப்போ அந்த லேம்ப்பு பார்த்தா ஹாசி சிலிக்கான் லேம்ப்பு. நெக்ஸ்ட்டு ஒரு சில கப்ஸு கிச்சன் வேர்ஸ் எல்லாமே பார்த்தோம். ஸோ அந்த அளவுக்கு எதுவுமே எங்களுக்கு பிடிக்கல. நெக்ஸ்ட் இது ஏதோ லாண்ட்ரி பக்கெட் செட்டு நல்லா தான் இருந்துச்சு. டூ தௌசண்ட் சம்திங் அதில் போட்டிருந்தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.